வீடு கட்டுபவர் எச்சரிக்கை. நாம் ஆசை ஆசையாய் வீடு கட்டுவோம். சிறிது நாளில் ரோடை போட்டு வீடு கீழே ரோடு மேலே என்று ஆகிவிடும். எப்பொழுதுமே புதிதாக ஒரு வீடு கட்டும்போதோ வாங்கும்போதோ நிலப்பரப்புக்கு 6 அடிக்கு மேல் இருக்கிற மாதிரி செய்ய வேண்டும். அந்த காலத்திலெல்லாம் வீடு கட்டுவதை பார்த்தால், பழைய வீடுகளிலும் பார்த்தால் மிகவும் உயரமாக இருக்கும். நாம் ஏறுவதே ஒரு 6 படிக்கல் கட்டு ஏறுவது மாதிரி இருக்கும். இப்பொழுது பெரும்பாலான கான்ட்ராக்டர்கள் 1.5 அடி 2 அடி என்று கட்டி தரையோடு தரையாக சிறிது காலத்தில் அது தரையோடு தரையாக போய் வீணாகி போய் விடுகிறது. நம்முடைய பணம், மனவேதனை, மழைநீர் ஈஸியாக வீட்டிற்குள் புகுந்து விடுகிறது. அதே மாதிரி ஏரியா, எந்த ஏரியாவும் புதிதாக ஏரியா டெவலப் ஆகாத இடத்துல நம்ம இடம் வாங்கி வீடு கட்டினோம்னா அது மிகப்பெரிய எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அங்கு கால்வாய் இருக்காது, எந்தவித முன் வசதிகளும் இருக்காது. மின் வாரியம் மட்டும் தனது கம்பங்களை நட்டு வைத்திருக்கும். அந்த அதுகளில் அதை அரசாங்கமும் குடிமக்களை எச்சரிப்பதில்லை. இந்த ஏரியாவில் வீடு கட்டுபவர்கள் இத்தனை அடிக்கு மேல் இருக்க வேண்டும், அது மாதிரியான எச்சரிக்கை நகராட்சியோ உள்ளாட்சித்துறையோ எந்தவித எச்சரிக்கையும் செய்வதில்லை. திடீரென்று நாம் வீடு கட்டியிருப்போம், அந்த இடத்திலே பாலம் கட்டுறோம் என்று சொல்லுவார்கள். திடீரென 4 அடி 5 அடி ஏற்றி ரோடை போட்டு விடுவாங்க. நம்ம ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு வீடு வாங்குவோம் நடுத்தர வர்க்கத்தினர். அதுவும் லோன் போட்டிருப்போம். இவ்வளவு மனவேதனைகளையும் ஆசையாக வீடு குடி புகுந்தோம்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் ரோடு போடுறோம்னு சொல்லி மணலும் ஜல்லியும் அடித்து ஏற்றி விட்ருவாங்க. அதை மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு வீடு கட்டும் போதும் நாம் அந்த தரைத்தளத்திலிருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்க வேண்டும். ஒரு வீடு கட்டும்போது 50 ஆண்டு காலம் குறைந்தது சிந்தித்து கட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாக அங்கே குடியிருக்க முடியும். அதே நேரத்தில் நம் மழை நீர் வெளியேறுவதற்கு வீட்டிலிருந்து தரையோடு தரையாக இருக்கும்போது மழை நீர் உள்ளே புகுந்துவிடும். கால்வாய் நீர், வீட்டில் உள்ள கழிவு நீர் வெளியேறுவதற்குரிய அனைத்து வசதிகளையும் பார்த்து தான் கட்ட வேண்டும். அவசர அவசரமாக ரெடிமேடு வீடு வாங்குவோம். அது ஒரு 1.5 அடி சார், இதுக்கு மேலெல்லாம் எங்கே சார் ரோடு வரப்போகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்னு தலையில் கட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் வீடு கட்டுபவர் வந்து வாஸ்து பார்க்குறத விட ரோட்டை விட அது உயரத்தில் இருக்கா அப்படின்றத புதுசாக வீடு கட்டுறவங்களும் யோசித்து கட்டுங்க. வீடு புதுசாக வாங்குறவங்களுமே இதை வந்து தீவிரமாக சிந்தனை பண்ணுங்கள். உங்களுடைய உழைப்பு வந்து வீணாகக்கூடாது. உங்கள் எதிர்கால சந்ததியும் அதை ஒரு 3 தலைமுறையினால் அந்த வீட்டில் இருக்கணும். அந்தளவுக்கு ஒரு குறைஞ்ச வீடாக சின்ன வீடாக கட்டினாலும் அந்தளவுக்கு வசதி இருக்கணும் மக்களே. நன்றி, வணக்கம்.